யாருக்கு கல்யாணம், எங்களுக்கு கல்யாணமான்னு சொல்லி யாரும் கேட்டால் இன்றைக்கு
நாங்கள் இந்த கனடாவில் இருக்கிறோம், எங்களால் இயலாது. அவர் ஸ்ரீலங்காவில் இருந்து
இந்த இடத்துல வந்து அன்னம் வழங்கக்கூடிய இடத்துல இந்த அன்னபூரணி அப்படின்னு
எல்லாட்ட பசி மாறணும் தான் அவற்றை விருப்பம்.
திருப்திப்படுவது குறைவு. ஆனால் போதும் என்று சொல்லக்கூடிய ஒன்று நிகழ்வெண்டா
இது யா அப்படின்னு சொல்லலாம்.
அப்பா வந்து இப்போ தானும் சாப்பிட்டு மற்றவர்களையும் சாப்பிட வைக்கணும்னு நினைக்கிறார்.
விலை கூடின பொருள் கொடுக்கணுமென்ற அவசியம் இல்லை. விலை
அப்பா சரியா கஷ்டப்பட்டு
சாப்பாட்டுக்கு வந்து ஒருத்தன் இறங்கி வந்து சாப்பிட்றான்டா ஏதோ
தெரிந்தவர்களுக்கு செய்தால் அது அன்பு என்றும், தெரியாதவர்களுக்கு செய்தால் அது
வசதியானவனுக்கும் இந்த சாப்பாடுன்றது ஒரு பிரச்சனை, கஷ்டப்பட்டவனுக்கும். இங்க எதுல ரெண்டு வைக்கல. ஒரு பிரதான பெருந்தெருவுடைய இவ்வளவு மரங்கள் இருக்கிறது என்பது அந்த வீதிக்கு நிறைய அழகை கொடுக்கும். அது மாத்திரமல்ல, சொல்வார்கள் வெயிலின் அருமை நிழலில் தெரியும், அந்த நிழலின் அருமை வெயில் தெரியும் என்று சொல்லி அதுக்கெல்லாம் இவை தேவையா இருக்கும். கோண்டாவில் சந்தி, அதாவது பயணிக்கிறோம். நல்ல ஒரு பிள்ளையார் கோயில், இதுதான் அந்த ஐயப்பன் ஐயப்பன் கோயிலோ அந்த கோயில் எல்லாம் இருக்குது. நாங்கள் வந்துடக்கூடிய இடமும் இதுக்கு அண்மித்திருக்கக்கூடிய ஒரு இடத்துல தான். வாழைக்குழியெல்லாம் கட்டியிருக்குது. கோண்டாவில் ராஜேஸ்வரி மண்டபம்ன்றது இந்த இடத்தை பார்க்கல வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். யாருக்கு கல்யாணம், எங்களுக்கு கல்யாணமான்னு சொல்லி யாரும் கேட்டால் இன்றைக்கு கல்யாணம் இல்லை. வந்திருக்கக்கூடிய விஷயம் என்பது இங்கே இருக்கக்கூடிய சில நல்ல விடயங்களை காட்சிப்படுத்தும். ஒரு திருமண மண்டபத்தில் வந்து ஒவ்வொரு நாளும் திருமணம் நடக்கல சாப்பாடு வைக்கணும். ஆனால் வந்து இந்த ராஜேஸ்வரி பசியாறும் சோலை என்ற ஒரு விஷயத்தை வந்து இந்த நாளில் இது தொடக்கினோம். அதுக்குரிய பதாகையை இங்கே போட்டு வச்சுக்கணும். அப்போ இதில் வந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னால், ஒவ்வொரு நாளும் பசிக்கிற போது யாரெல்லாம் இந்த பாதையால் இப்படி வந்துச்சுன்னு சொன்னால் இதால் அப்படியே போய் அங்கே வந்து பின்னுக்கு அதுக்கு ஒரு தனியான கட்டிடம் ஒன்று இருக்குது. அந்த கட்டிடத்தில் வந்து நீங்கள் ஒவ்வொரு நாளுமே சாப்பிடலாம். எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் சாப்பிடலாம், எப்படி சாப்பாடு இருக்குது, யார் இதை செய்யணும்ன்ற அந்த கேள்வி எல்லாம் உங்களுக்கு இருக்கும். இன்றைய நாள் இது ஆரம்பித்து வைக்கப்படுகிறது. மங்கள தோரணங்கள்லாம் கட்டி சந்தோஷமாக இந்த முயற்சி ஒன்று தொடங்கி வைக்கப்படுகிறது. நிறைய இடங்கள்ல பார்த்துக்கிறோம் இந்த சாப்பாடுன்றது வசதியானவனுக்கும் இந்த சாப்பாடுன்றது ஒரு பிரச்சனை, கஷ்டப்பட்டவனுக்கும் சாப்பாடுன்றது ஒரு பிரச்சனை. சில வேளை நாங்கள் எவ்வளவுதான் வசதியாக இருந்தாலும் அவசரப்பட்டு போய் இடத்துல வந்து சாப்பாடு கிடைக்காட்டி எவ்வளவு பதட்டப்படுவோம். அப்படித்தான் எல்லாருக்குமே இந்த பசி என்றது வந்து ஒரு வகை நோய். அதை தீர்ப்பதற்கு இவர்கள் செய்யக்கூடிய இந்த முயற்சி, இதுல என்னென்ன இருக்குது, யார் பின்புலமாக இருக்கிறார் என்ற எல்லா விஷயத்தையும் இந்த காணொலியில் பதிவு செய்கிறேன். இப்போதான் இந்த காணொலிக்கு வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய ஆட்களுக்கு காணொலி அனுப்பி வைங்க. காணொலி தொடர்பில் மறக்காம கீழே வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. வாழ்க்கை என்பது எல்லோருக்கும் வாய்ப்புகளை கொடுப்பதில்லை. கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி தாம் வாழ்ந்தால் மட்டும் போதுமென்று நிறைய பேர் நினைத்திருப்பார்கள். ஆனால் அதையெல்லாம் கடந்து மற்றவர்களும் வாழ வேண்டும் என்று நினைப்பதுதான் மனித சிந்தனை.
அந்த சிந்தனைக்கு உரம் கொடுத்திருப்பவர்தான் யாழ்ப்பாணத்தில் பிரபலமான திருமண மண்டபத்தை நடத்தக்கூடிய ராஜேஸ்வரி திருமண மண்டபத்தினுடைய உரிமையாளர். பல்வேறுபட்டவர்கள் பல்வேறு விதமாக எண்ணிக்கொண்டிருக்கிற போது, எல்லாவிட்டால் பொருளாதார பலத்திலே உயர்ந்து வருகிற போது இவற்றையெல்லாம் செய்யலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிற அதே சமயத்திலே கிணறு என்பது அள்ள அள்ளத்தான் நீர் ஊற்றெடுக்கும் என்பதை உணர்ந்து கொண்டு நிறைய மக்களுக்கான அந்த பணியை ஆரம்பித்திருக்கிறார் இவர். பசி என்பது வாழ்வதற்கும் இறப்பதற்கும் இடையிலுமான ஒரு போராட்டம். அந்த போராட்டத்துக்கு சரியான தருணத்திலே உயிர் கொடுப்பவர்கள்தான் மிக முக்கியமாக நம்பிக்கைக்குரியவர்கள். எல்லாவிட்டால் அவர்கள்தான் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அந்த எண்ணக்கருக்கு விதை கொடுத்திருக்கிறார் இவர். தான் உழைக்கிற அந்த பணத்திலே வருடத்தில் முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களும் ஏனையவர்களும் பசியாற வேண்டும் என்கிற அந்த உன்னத எண்ணம் இவரிடம் கருக்கொண்டிருக்கிறது. அதனாலே ஒரு நிகழ்வொன்றை ஏற்பாடு செய்து அந்த மண்டபத்தை திறந்து வைத்து அதன் மூலமாக எந்த விதமான வேறுபாடுகளும் இல்லாமல் பசி என்று வருகிற எல்லோருக்குமே உணவு கொடுக்கிற உன்னதமான அந்த விஷயத்தை ஆரம்பித்து வைத்திருக்கிறார். இப்படியானவர்கள் இந்த சமூகத்திலே தேவைப்படக்கூடியவர்கள். நாங்கள் சாதாரணமாக நினைக்கலாம் இவர் வசதியாக வாழ்கிறார், உணவு கிடைக்கிறது என்று சொல்லி. ஆனால் அவர் பின்னால் இருக்கக்கூடிய வலியும் வேதனைகளும் அவரிடம் பேசினால் மாத்திரம்தான் புரியும். அவை எல்லாவற்றிற்கும் முடிவு கட்டி பசியோடு வருகிற எல்லோருக்கும் உணவாற்ற வேண்டும் என்ற அந்த உன்னத சிந்தனையோடு இந்த திட்டத்தை ஆரம்பித்திருக்கும் இப்படியான பிரபலமான வர்த்தகர்களை நாங்களும் பாராட்டித்தான் ஆக வேண்டும். அவருடைய சேவை காலம் கடந்தும் வாழும் நிலை கடந்தும் இன்றைக்குமே போற்றுதலுக்குரியதாக இருக்கும் என்பதிலே மாற்று கருத்துகளுக்கு இடம் கிடையாது. இந்த பாதையினூடாக தன் மேலே வந்து அந்த பிரம்மாண்டமான திருமண மண்டபம் இருக்கிறது. அந்த திருமண மண்டபத்தினுடைய இந்த பகுதியிலேயே இவற்றுக்கு அந்த உணவு கொடுப்பதற்கான அந்த இடம் பிரத்யேகமாக ஒரு புதிய கட்டிடமாக அந்த வெள்ளையா தெரியுது, அந்த கட்டிடம் தான் கட்டப்பட்டிருக்கிறது. நல்ல முயற்சி, ஒரு வித்தியாசமான முயற்சி. இதெல்லாம் தான் மட்டும்தான் போட வேண்டாம், அந்த பாதையாலேயே நாங்கள் போய் அந்த அனுபவத்தை பார்த்துடலாம். இன்று முதல் நாள் நிகழ்வுன்றபடியால் இப்படியான ஏற்பாடெல்லாம் செய்திருக்கிறோம். ஆனால் நாளையிலிருந்து அந்த உள்ளே இருக்கக்கூடிய மண்டபத்தில் தான் அந்த விஷயமெல்லாம் செய்வினோம். அதுக்குரிய ஏற்பாடுகள்லாம் பூர்த்தியாகியே இருக்குது. இதுலேயே பதாகை பார்க்க தெரியும், ராஜேஸ்வரி பசியாறும் சோலை.
இன்றைக்கு அந்த மக்களால் சொல்லப்படுகின்ற போதும் என்ற ஒரு நிகழ்வு, அதாவது எல்லாரிடையும் நீங்கள் கேட்டீங்கள் என்றால் திருப்திப்படுவது குறைவு. ஆனால் போதும் என்று சொல்லக்கூடிய ஒன்று நிகழ்வென்றால் அது இந்த பசி ஆற்றும் சோலை, ராஜேஸ்வரி பசியாறும் சோலை என்ற ஒரு அன்னதான மண்டபத்தை உருவாக்கி இருக்கின்றேன். இன்றைக்கு நேற்று வந்த யோசனை அல்ல. நான் அறியத்தக்கன நான் அப்போதே சொன்ன மாதிரி பதினைஞ்சு வருடங்களுக்கு முன்னே சிறு சிறு உதவிகள் மூலம் நான் செயற்பட்டு கொண்டு இருந்தேன். உதவிகளை செய்து வழங்கி கொண்டிருந்தேன். எமக்கு தெரிந்தவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும். தெரிந்தவர்களுக்கு செய்தால் அது அன்பு என்றும், தெரியாதவர்களுக்கு செய்தால் அதுக்கு அருள் என்றும் பொருள்படும். தெரியாதவர்களுக்கு கூட நான் அந்த உதவிகளை செய்ததன் மூலமாக அதன் வளர்ச்சியே இந்த இடத்திலே நாங்கள் அன்னதானம் என்ற மண்டபத்தை உருவாக்கி பசியை ஆற்ற முயற்சி பண்ணி அதில் வெற்றியும் அடைந்திருக்கிறோம். அது காலந்தோறும் இது வளர்ந்து இன்னும் பன்மடங்கு பெருகும் என்பது எனக்கு ஒரு பூரண நம்பிக்கையோடு இருக்கிறேன். இறை சக்தி எங்களை அந்த இடத்தில் கொண்டு சென்று நிறுத்தும். ஒரு இது ஒரு குழுமம் குழுமத்தண்டா நான் தான் அதுக்கு முழு பொறுப்பாகவும் அதை நடத்துவதற்கு ஒரு ஒரு டீம் ஒன்று உருவாக்க உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இன்னும் முற்றுப்பெறவில்லை. அதற்பிற்பாடு ஒவ்வொரு நாளும் நாங்கள் உணவு கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய திட்டம். அந்த திட்டத்தின் படி நாங்கள் செயற்பட போகிறோம். ஆனாலும் தற்பொழுது அதை இரண்டு நாட்களாக வெள்ளி செவ்வாய்க்கிழமை என்று தான் நாங்கள் தற்பொழுது யோசித்திருக்கின்றோம். அந்த நேரம் என்றது ஒரு நேரம் கேட்டகரி போட வேண்டியிருக்கும். பதினொன்று அறையிலிருந்து இரண்டு மணி வரை என்றது இப்பொழுது நாங்கள் சிந்தித்து கொண்டிருக்கிற விஷயம். அந்த நேரத்திலே நாங்கள் பசியென்று வரும்பொழுது அவர்களுக்கு பசியாட்ட இருக்கின்றோம். சிறு வயது முதலில் பொருளாதார பலம் இல்லை, அறிவு சார்ந்த எங்களை அப்பா வளர்த்த விதம் எங்களை கஷ்டத்தை ஊட்டி கஷ்டத்தை என்னென்று காட்டி அறிவு சார்ந்த எங்களுக்கு நல்லதை செய்யணும் என்ற எண்ண கருவை எங்களுக்கு விதைத்து விட்டார்கள். அந்த விதைமே இந்த இந்த அறுவடை. அப்பா சரியாக கஷ்டப்பட்டு எங்களுக்கு சாப்பாடு போட்டவர் என்றது நான் அறிவேன். நாங்கள் கஷ்டப்படவில்லை. என்றால் எங்களுக்கு அப்பா தன்னுடைய சாப்பாட்டை பிள்ளைகளுக்கு கொடுத்த காலமும் உண்டு. ஆகவே கஷ்டத்தின் வாயிலாகவே நாங்கள் இந்த இடத்தை அடைந்திருக்கிறோம்.
அது ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். உண்மையாக எங்கள் அப்பா வந்து இப்போ தானும் சாப்பிட்டு மற்றவர்களையும் சாப்பிட வைக்கணும்னு நினைக்கிறார் அப்பா. அதே போல் நானும் நானும் ஃப்யூச்சரில் நானும் அப்பாவோட பல மடங்கு நான் நல்லா செய்வேன், நல்லா கொண்டு உதவி செய்யணும்னு ஆசைப்படுறேன்.
முந்தைய அப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் சொல்லிக்கிறார் சின்ன வளர்ப்பு காலங்களில்.
அப்பா ஆரம்பத்தில் ரொம்ப சரியான ஒரு இதுலேருந்து அந்த லோவாலேருந்து வளர்ந்து வந்தவர். இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக தான் அப்பா ஒரு தன்னை முயற்சியால் அடிமட்டையிலேருந்து நல்ல நல்ல நிலைக்கு வந்தவர் அப்பா. நான் செய்வேன் கண்டிப்பாக, நானும் கண்டிப்பாக முயற்சி செய்வேன் கண்டிப்பாக.
நிறைய இடத்துல அன்னதானம் கொடுக்குறேன்னு சொன்னால் சாதாரணமாக ஏதோ ஒரு கறி பருப்பு குழம்பு அப்படி வச்சுட்டு கொடுத்தா சரின்னு யோசிப்போம். ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை. வடையில இருந்து அப்பளத்தில் இருந்து ஒவ்வொரு விதமான கறி, கத்தரிக்காய் பால் கறி, சோறு, கரட், அதே மாதிரி வர குழம்புன்னு சொல்லி விதவிதமான உணவுகள். அதை விட வந்து வாழை இலையில தான் இவையெல்லாம் பரிமாறப்படுது அப்படின்றது வந்து இந்த தரத்தையும் நம்ம இவர் எல்லாரும் இப்படி சாப்பிடலாம் என்கிற அந்த தெளிவையும் வந்து கொடுத்துருக்குது.
உண்மையிலே நான் என்னுடைய மனைவியை சொல்ல போனால் அன்று தொடக்கம் இன்று வரை நான் திருமணம் செய்த இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அந்த காலத்திலிருந்து இன்று வரை ஏன் என்ற ஒரு கேள்வியை நான் கேட்க அவ எனக்கு கேட்கல, அது உண்மை. நான் நெடுவலும் சொல்கிறேன், நான் அந்த கேள்வி கேட்பவாக இருந்தால் நான் இந்த இடத்திலே இருக்க கஷ்டப்படுவோம், இந்த இடத்துல இருக்க கஷ்டப்பட்டிருக்கணும். என்ன காரணம்னா, என்னை சுதந்திரமாக என்னை என்னுடைய தொழிலை செய்வதற்கு அவ அனுமதி. எந்த எங்கே போகிறீங்கள், நேரத்தோடு வரணும், நான் அங்கே போகணும் இங்கே போகணும் என்ற அந்த ஒரு துணி என்னட்ட அவண்ட வாயிலிருந்து இன்று வரையும் வந்ததில்லை. ஆகையால் அந்த செயற்பாடை என்னை இந்த இடத்திலே கொண்டே நிறுத்தி இருக்கின்றது.
தண்ணி எப்படி அடிச்சிருக்கு கூட இதுக்கண்டே? ஆ
இவர் வந்து என்ன கல்யாணம் முடிச்ச நாள்ல இருந்து ஆஹ் எல்லோருக்கும் உதவி செய்யணும், ஆஹ் எல்லோரும் போற்றும்படி வாழ வேணும். ஆஹ் தன் பேர் வந்து எல்லாரும் அந்த பெ- எல்லாருக்கும் ஆஹ் சொல்லக்கூடிய மாதிரி இருக்க வேணும் ஆஹ் பன்னெண்டு சொல்றவர். ஆஹ் இப்ப இவ்வளவு உதவிகளை அஹ் செய்து கொண்டிருக்கிறார். அதுக்கு நான் என்றும் உறுதுணையாக இருக்கிறது.
இப்போ இந்த ஒவ்வொரு நாளும் மத்தியான சாப்பாடு அந்த வேலையை தொடங்கி இருக்கிறதானே, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆஹ் எல்லார்ட்ட பசி மாறணும் என்று தான் அவற்றை விருப்பம். ஆஹ் அதுக்கு நான் என்றும் உறுதுணையாக இருப்பேன். அதுக்கு விடையும் சொல்ல மாட்டேன்.
இப்படி ஒவ்வொரு சமூக பணி சேர்க்கிறேன் பொதுவாக அந்த வீட்டுக்காரர் தான் உண்டு இல்லை இல்லை சொல்லுவேன். நீங்கள் எப்பயாவது இல்லைன்னு சொல்லிக்கிறீங்களா அவருக்கு?
சரி, அப்படி இல்லை. இவற்றை எல்லா முயற்சிக்கும் நான் உறுதுணையாக இருப்பேன். ஒரு நாளும் ஒரு இதுவும் சொல்றது இல்லை.
இவர் ஏன் இது தூண்டினது இப்படி ஒரு விஷயத்தை செய்யணும்னு சொல்லி?
இவருக்கு நெடு நெடுநகமே ஆஹ் சமூகத்துக்கு ஏதாவது செய்ய வேணும் ஆஹ் அந்த ஒரு ஆசை நெடுகலுமே இருக்கிறது.
அதான் இது காரணம்.
ஓ.
சில இடங்களில் வந்து இந்த அன்னதான பணி என்கிற போது நிலத்தில் தான் சாப்பாடு கொடுக்கணும். ஆனால் வந்து கால் இயலாதவர்கள் அல்லது நடக்க முடியாதவர்களெல்லாம் சாப்பிட வந்தாலும் அதற்கேற்ற வகையில் வந்து மேசைகள் எல்லாம் செய்யப்பட்டு அதில் இருத்தி வைப்பதற்கான அந்த ஏற்பாடெல்லாம் செய்யப்பட்டு, அதே மாதிரி தான் பரிமாறுகிற இடமும் வந்து மிக நேர்த்தியாக வாழை இலையில் இந்த விஷயம் நடக்கிறன்றதான் சிறப்பான விடயம்.
நல்ல ஒரு விஷயம். இதில் வந்து எங்களுக்கு வந்து இந்த எங்களோட கலாச்சாரம் பாரம்பரியத்தையும் உருவாக்கி சிலதுகளை கொண்டு போகிறதுல நல்ல. ஏன்னு கேட்டால் இப்போ வந்து பின்னேரத்தில் சிலவில் இந்த சோறு மிஞ்சினா அடுத்த நாள் பழங்கஞ்சி குடிக்கலாம். ஏன்னா பழங்கஞ்சி வந்து இப்போ பயன்பாட்டில் இல்லை. பழங்கஞ்சிகள் அடுத்த எங்களோட பாரம்பரிய உணவுகள் செலவில்லாதது. அதுகளை இப்படியான இடங்கள்லாம் நாங்கள் அறிமுகப்படுத்தலாம். அது வந்து தொடர்ச்சியாக செய்யணும்னு சொன்னால் ஒவ்வொரு இப்போ இலவசமாக யார் குடிக்கணுமோ உண்மையாக வந்து இப்போ இன்றைக்கு என்ன விலை கூடின பொருள் கொடுக்கணுமென்ற அவசியம் இல்லை. விலை கூடினது மரக்கறி என்ன இன்றைக்கு மளிகை இருக்கோ அதை கொடுக்கலாம்.
ம்
ஏன்னா அதால் எங்களுக்கு இது இல்லை. ஏன்னா கீரை வகையாக இருக்கலாம். அடுத்தது இப்போ கணக்கு இப்போ இதில் சொல்கிறேன்னா எங்களுக்கு கன விஷயத்தை சொல்லலாம். என்னென்னு கேட்டால் கீரை வகைன்றது வந்து இலவசமாக கணக்கெடுக்கலாம். இப்போ காலத்துக்கு காலம் கணக்கெடுத்து கொண்டு போகலாம். இப்போ முன்கூட்ட
ம் இல்லை, இப்படி இலவசமாக கொடுக்குற அந்த நடைமுறை இந்த மக்களுக்கு மக்களை ஒரு சோம்பேறியாக்காதா?
ஆ இல்லை இல்லை ச சோம்பேறி என்று சொல்கிறதுக்கு இல்லை. இதில் இதில் வந்து இன்னொன்று நடக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னொன்று இருக்குது. அரச உத்தியோகத்தர் கூட இங்கே சாப்பிட வருவினம். என்னென்னு கேட்டால் அவன் வருமானம் காணாது. இப்போ அந்த உணவை வந்து மிச்சம் பிடிச்சா, ஒரு சாப்பாட்டின் செலவை மிச்சம் பிடிச்சா பெருசன்று சொல்லி நினைக்கிறார்கள் இருக்குது. அரச உத்தியோகத்தின் சம்பளங்களை நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா சாதாரண கூலியாக்களை விட குறைவாக தான் இருக்குது.
அதுக்கு ஒரு பிரயோசனம்னு சொல்கிறீங்க.
அது எப்படி வேணும்? என்ன அரச உத்தியோகத்தர் அடுத்தது மைனஸ் ஸ்டாஃப்னு இருக்கும். அந்த ஸ்டாஃபில் சம்பளம் குறைஞ்சாக்கள் அவைக்கெல்லாம் இது கொடு கொடை ஒன்று இருக்குது. இரண்டு கேட்டால் இப்போ நாங்களும் சில விஷயத்தில் கோயில் திருவிழா காலத்தில் அன்னதானம் கொடுக்க அரச உத்தியோகத்தர் கணக்கை வந்து வேண்டுறவை தங்களுக்கண்டு ஏன்னு கேட்டால் மிச்சம் பிடிக்கிறதுக்கு தான். அது பிள்ளையண்டு இல்லை, நல்ல முயற்சி.
ம் நல்ல நல்ல முயற்சின்னு சொல்கிறீங்க. ம் பார்க்கலாம். காணும் போதும் போதும் போதும்.
நாங்களுமே அடிப்படையில் வந்து நாங்கள் எல்லாம் ஒரு ஒவ்வொரு சாப்பாட்டுக்கும் எல்லாத்துக்கும் ஒரு கஷ்டமான நிலைமைகள்ல இருந்து தான் நாங்கள் அடிப்படையிலேருந்து வளர்ச்சி அடைஞ்சு வந்து நாங்கள். அப்போ எங்கள் அடி மனதில் வந்து எங்களுக்கு எல்லாம் ஒரு உணர்வு ஒன்று இருந்தது. நாங்கள் உள்ள வளர்ந்து வரவுக்குள்ள அடுத்தவர்கள நாங்கள் எங்களால் நாங்கள் என்னென்ன விஷயத்தில் ஏக்கங்களை அடைஞ்ச நாங்களோ அந்த விஷயத்தை நாங்கள் மற்றவர்களுக்கு தீர்த்து வைக்கணும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் நாங்கள் ஒவ்வொரு விஷயத்தை செய்து வர்றோம். அதில் வந்து தான் நாங்கள் இந்த அறக்கட்டளை ஒன்றை ஒன்றை ஸ்டார்ட் பண்ணி அந்த அறக்கட்டளைக்கு கூடாக வந்து நாங்கள் நிறைய விஷயம் செய்வோம் என்று திட்டமிட்டு இருக்கிறோம். அதில் முதலாவது கட்டமாக நாங்கள் சின்ன சின்ன விஷயமா இப்போ டொய்லெட் கட்டுறது அப்படி அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்கள் என்று அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு வந்து இனி நாங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு வளர்ச்சியில் அடையணும். அதாவது வந்து முதல் கட்டமாக ஒரு குடியிருப்பு குடியிருப்பு அதாவது ஒரு இண்டிவிஜுவலாக செய்து கொண்டாமல் ஒரு குடியிருப்பு என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு அதை நாங்கள் செய்தோம். அதுக்கு அடுத்த கட்டமாக இப்போ உணவு உணவளிக்கிற ஒரு பசியாற்ற விஷயத்தை செய்யணும் என்று பசியாறும் சோழி என்ற ஒன்றை உருவாக்கி இருக்கிறோம். இது எதிர்காலத்துல இன்னும் நிறைய விஷயம் இருக்கும். கல்விக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நாங்கள் அந்த அன்பு சோலை, பசியாற்றும் சோலை, மற்றது அறிவுச்சோலை என்று சொல்லி நிறைய விஷயங்களை அங்கால கன விஷயம் திட்டமிட்டு இருக்கிறோம்.
இதை நீங்கள் செய்ய தொடங்குறீங்க இன்றைக்கு, இதை எப்படி பார்க்குறீங்க?
அப்படித்தான் செய்து கொண்டு வரோம். ஓ இதுல வந்து உண்மையா இது வந்து இன்றைக்கு நேற்று பிளான் பண்ணதில்லை.
சந்தோஷமா இருக்கு.
இது வந்து இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷமா நாங்கள் பிளான் பண்ணி கொண்டு வந்தோம். அதுக்கான ஒரு ஒரு காணி ஒன்று நாங்கள் த பார்த்து கொண்டு வந்தாங்களோ அந்த காணி சரியா அமையாத காரணத்தால தான் இதை நாங்கள் திடீராக உடனே செய்ய வேண்டி கிடந்தது. அதுல வந்து இப்போ இது நீண்ட கால ஆசை அவற்றை அதை நாங்கள் இன்றைக்கு நிறைவேற்றி இருக்கிறோம். இது வந்து நம்ம உண்மையா இந்த எவ்வளவு பேர் ஒரு நேரம் சாப்பிடு இதுல வந்து ஒரு ஒரு போன் பாவிக்கிற ஆள் கூட இன்றைக்கு பசி உழைப்பில்லை என்றால் கூட இங்க வந்து சாப்பிடலாம். ஆனா சா சாப்பாட்டுக்கு வந்து ஒருத்தன் இறங்கி வந்து சாப்பிட்றான்டா ஏதோ அவன் இயலாமையால தான் பெறான். இதுல வெட்கப்படாமல் பசியை தங்களுடைய பசியை ஆற்றணும்ன்றதுக்காகத்தான் நாங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
இது என்ன கருணக்கு என்ன கிழங்கு? கருணக்கிழங்கு, கத்தரிக்காய், கரட் சம்பல். ஓ, சின்ன துண்டா வைக்கிறீங்க, கேசரி பெருசல்ல வைக்கணும். உங்க ஆ நீங்களும் ரெண்டு வைங்க, நீங்களும் ரெண்டு வைங்க. வா, எப்படி இங்க இதுல ரெண்டு வைக்கல? நீ உங்களோட கையில ரெண்டு வைக்கணும் இல்ல? என்ன பனீர் ரெண்டு வச்சு விடு மேன், பாத்தீரா? சரி. அதே மாதிரி வடை, அப்பளம், வர, பருப்பு, குழம்பு, மிளகாய் பொரியல்.
எங்களுக்கு சொந்தம் தான். எனக்கு வந்து அவர் ஒரு நண்பர்.
இதுக்காக கனடாவில் வெளிட்டு வந்துருக்கீங்க.
இது யா அப்படின்னு சொல்லலாம்.
சரி, இப்படி வேற ஒரு வேலையை செய்ய தொடங்கியிருக்கார்.
இது
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து என்னென்னு சொல்கிறது, யாராலையுமே செய்ய முடியாத ஒரு விஷயம் உண்டுன்னு. எவ்வளோ பேர் இந்த நாட்டில் இருந்தவ இப்படியான ஒரு விஷயத்தை எதுவும் யாருமே செய்யலை, ஈவன் நாங்களும் தான், ரைட்? அது வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயமா இருக்குது எங்களுக்கு. இது நாங்கள் என்னோட இவர் அங்கேயும் வந்து காய்ச்சல் இதை பற்றி. அப்போ நாங்களும் இதை ஊக்குவிக்கணுமென்று ஒன்று செய்த நாங்கள். ஓகே, ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்குது, ஒரு பெருமைக்குரிய விஷயமா இருக்கு. என்ன
உங்களோட நண்பரா இருக்கக்கூடிய அந்த காலத்துல இவர் வந்து பொருளாதாரமா அப்பவே பொருளாதார பலமா இருந்தாரா?
இல்லை, ஆள் ஒரு சாதாரண நிலையிலேருந்து தான் நம்ம மேலோங்கி வந்தவர். அதாவது வந்து அவருடைய உண்மையான உழைப்பும் அவருடைய நல்ல மனசும், அதால் தான் அவர் இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக வந்து இன்றைக்கு அவர்கிட்ட லெவல் வேறு லெவலில் நிற்கிறாரு. ஆனால் அவர் அதெல்லாம் காட்டிக்கொள்ள மாட்டார். சாதாரண ஒரு மனிதனாகத்தான் எங்களோட ஒரு அவருக்கு தேவையானது வந்து சந்தோஷமாக இருக்கும். அந்த சீரியஸாக எதையுமே எடுக்க மாட்டார். கலகலப்பாக எல்லாத்தையும் செய்து கொண்டே போய் கொண்டிருப்பார்.
நண்பர்னு சொல்றீங்க, அந்த காலத்துல இன்ப துன்பங்கள்லாம் பக்கத்துல இருந்தே பார்த்துருப்பீங்க. முந்தைய எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு
அது வார்த்தையால் சொல்ல முடியாது. அது எல்லாருக்குமே நடக்கிற விஷயங்கள் அந்த நாட்டில். ஏன்னு கேட்டால் அப்போ எங்களை யுத்த காலம் என்ன, அதிலிருந்து ஆள் ஒரு சிறப்பான ஒரு மனிதனாக செயல்பட தொடங்கின காலத்திலிருந்து அவருடைய உண்மையாக சொல்ல போனால் அவருடைய மனசு தான் அவற்றை இவ்வளோத்தையும் கொண்டு வந்தது. மற்ற அதே நேரம் அவருடைய ஊழியர்கள், அவருக்கு பக்கபலமாக இருக்கிறது வந்து அவருடைய ஊழியர்கள், அவைன்ற பலமும் சேர்ந்து இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு விருட்சமாக வளர்ந்து போய் நிற்கிது.
செய்யப்படக்கூடிய இந்த விஷயத்தை நீங்க இன்னைக்கு எப்படி பாக்குறீங்க?
வார்த்தைகளே இல்லை. அது உங்களுக்கு விளங்கும். அது என்ன என்ன சொன்னால் பசியாற்றுறது வந்து எல்லாராலேயும் முடியாது. ஒரு வீட்டில் வந்து ஒரு நேரம் பசியாடுறதுக்கே எவ்வளோ சனம் கஷ்டப்படுது. இது ஒவ்வொரு நாளும் வேறு பசியாற்ற போகிறாருன்றது வந்து ஒரு நினைச்சு பார்க்க முடியாத விஷயம்.
நான் கனடா தான்.
இதுக்காண்டி தான் வந்து
நான் வேறு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து நாங்கள் இந்த ஹோலான் வெட்டிங் நடந்தது. அதை தொடர்ந்து அந்த சிநேகிதன் ஸ்ரீயோட ராஜேஸ்வரி அண்ணா வந்து என்னோட நல்ல ஒரு சகோதரன் மாதிரி பழகினுக்கார். அவர்கிட்ட செயலை நாங்கள் ஆதரிக்கிறோம். அவர் இப்படி செய்கிறது எல்லாராலையும் இயலாது. நாங்கள் இந்த கனடாவில் இருக்கிறோம், எங்களால் இயலாது. அவர் ஸ்ரீலங்காவில் இருந்து இப்படி செய்கிறாருன்னு சொன்னால் நாங்கள் அவருக்கு தானே வழங்குகிறோம். இப்படி செயலை எல்லாரும் இங்கேயும் இல்லை, எந்த நாட்டிலையும் இப்படி ஒரு செயல் கட்டாயம் செய்யப்படும்ன்றதை நாங்கள் விரும்புகிறோம். அதை எதிர்பார்க்குறோம், நாங்களும் செய்வோம்.
உங்களுக்கு நண்பர் வட்டாரத்துக்கு ஒரு ஆள் செய்கிறார், எப்படி பார்க்குறீங்க?
அதை நாங்கள் வார்த்தையால் சொல்ல இயலான்னா அது ஒரு மகாபெரிய கொடைன்னு தான் சொல்லலாம். அது எல்லாராலையும் இயலாது, குறிப்பிட்ட ஆட்களால் இயலும். அதுக்கு ஒரு மனம் வரும். அந்த கொடுக்குற மனம் இல்லாமல் ஒருவராலையும் செய்யலாம். அது குறிப்பிட்ட பேருக்கு தான் அது கடவுளால் வரம் கொடுக்கப்பட்டிருக்கு.
இந்த இடத்துல வந்து அன்னம் வழங்கக்கூடிய இடத்துல இந்த அன்னபூரணி அப்படின்னு சொல்லி இந்த இறை வடிவங்களில் அம்மன் வடிவங்களில் இன்னும் ஒரு விதம் சிறப்பிக்கப்படுறது. அவங்களுடைய படமெல்லாம் வச்சு கீழே வந்து படையல் எல்லாம் செய்யப்பட்டிருக்குது. நல்ல ஒரு முயற்சி, உண்மையில் இந்த காலத்தில் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமாக இது இருக்கிறது.